ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா கர்ப்பிணிகளுக்கு ஏற்படும் கால் வீக்கம் குறைய என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். கர்ப்பிணிகளுடைய எடை மாதம் மாதம் அதிகரித்து கொண்டே இருக்கும். இதன் காரணமாக கூட கால் வீக்கமானது ஏற்படும். கர்ப்பிணிகள் அதிக நேரம் நிற்கும் பொழுது இரத்த ஓட்டமானது சரியானபடி கால்களில் இருக்காது. அதனால் கால் வீக்கம் அதிகரிக்கும். இதனை தவிர்க்க கர்ப்பிணி பெண்கள் நெடுந்தூரம் நீங்கள் நிற்பதை தவிர்ப்பது என்பது நல்லது. வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும் போது மதிய நேரத்தில் நீங்கள் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா மூன்று அல்லது நான்கு வேளைகளில் பதினைந்து நிமிட நேர அளவில் கால்களை தலையணை மேலே உயர்த்தி வைக்கலாம். இது ஒரு எளிமையான சிறந்த பயிற்சியாகும். சற்று மென்மையான ரகம் கொண்ட காலணிகளை நீங்கள் சூஸ் பண்ணி வச்சுக்கணும். இதே ஹார்டாக உள்ள சில செருப்புகளை நீங்கள் பயன்படுத்துவதாலும் ஹீல்ஸ் வைத்த செருப்புகளை பயன்படுத்துவதாலும் கால்களில் வீக்கம் மற்றும் வலியானது அதிகரிக்கும். நீச்சல் ஒரு சிறந்த உயர் உடற்பயிற்சியாகும். உங்களுக்கு நல்லா நீச்சல் தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் சீராக நீச்சல் பயிற்சி செய்யலாம். இதனால் கால் வீக்கமானது குறையும். கர்ப்பிணி பெண்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் தண்ணியாவது நீங்கள் குடிக்க வேண்டும். இதன் இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதால உடலில் தேவையில்லாத கழிவுகள் நீங்கும். இதனால் கர்ப்பிணிகளுடைய கால் வீக்கம் வடிய வாய்ப்பு இருக்குது. கர்ப்ப காலத்தில் நீங்கள் உப்போட அளவை சரியானபடி வச்சுக்கணும். அதிகபட்சமாக நீங்கள் உப்பு சேர்த்து கொள்ளக்கூடாது. இப்படி நீங்கள் கட்டுப்பாடாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இரத்த அழுத்தம் சீரான அளவில் இருக்கும். இதன் விளைவாக அவர்களுடைய கால் வீக்கமானது குறையும். உடலில் போதிய அளவு ஊட்டச்சத்து இல்லை அப்படின்னாலும் கால் வீக்கமானது ஏற்படும். இதற்கு வாழைப்பழம், அவகோடா, அத்திப்பழம், செலரி, கிவி போன்ற பழங்களில் பொட்டாசியம் சத்து இருக்குது. தக்காளி, முட்டைக்கோஸ் போன்ற காய்கறிலும் இந்த சத்து இருக்குது. கீரை வகையான புதினாவிலும் பொட்டாசியம் இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் காப்பி அருந்துவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் காப்பியில் நிறைந்துள்ள கஃபைன் சிறுநீர் வெளியேற்றுவதை அதிகரிக்கும். உடலில் வறட்சி ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. கர்ப்பிணிகள் படுக்கும் போது நேராக படுப்பதை தவிர்த்து வலது பக்கமாக அல்லது இடது பக்கமாக சாய்ந்து படுப்பது நல்லது. இதனால் உடலில் இரத்த ஓட்டம் சீரான அளவில் இருக்கும். கால் வீக்கமும் குறையும். தினம் மாலை நேரத்தில் நடைப்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. மாலை வேலை என்று இல்லை, வீட்டில் இருக்கும் நேரத்தில் நீங்கள் அவ்வப்போது அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு நடப்பது, இது போன்ற நீங்கள் சிறு சிறு நடைப்பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். இதனால் இரத்த ஓட்டமானது சரியான அளவில் இருக்கும். தரையில் உட்காரும் போது கால்களை குறுக்காக மடக்கி உட்காரக்கூடாது. இரவில் உறங்கும் போது கூட கால்களுக்கு தலையணை வைத்து கொண்டாலும் கால் வீக்கமானது குறையும். பகலில் நீங்கள் ஒர்க்கிங்கில் இருக்கிறீங்க அப்படின்னா சிறிது இடைவெளி விட்டு சிறிது நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். கர்ப்பகால உடற்பயிற்சிகளை செய்வது மிகவும் முக்கியமாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.